வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் இன்று முதல் விநியோகம். வீடு வீடாக சென்று ரேஷன் கடை ஊழியர்கள் வழங்குவார்கள் என அறிவிப்பு. பொங்கல் பரிசு தொகையை ரேஷன் அட்டைதாரர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்த இயலுமா? அரசிடம் உரிய விளக்கம் பெற்று தெரிவிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. சென்னை கிங்ஸ் இன்ஸ்டிடியூட்டில் அமையும் மருத்துவமனை நான்கு மாதங்களில் திறக்கப்படும். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு வரைவு விதிமுறைகளை வெளியிட்டது மத்திய அரசு. விளையாடும் நபர்களை சரிபார்ப்பது, நிறுவனங்களின் முகவரியை பதிவு செய்தல் உள்ளிட்ட விவரங்கள் கட்டாயம் என அறிவிப்பு. பயணிகள் ரயில்களின் வருவாய் எழுபத்தோரு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தகவல். கடந்த ஏப்ரல் முதல் டிசம்பர் வரை மட்டும் நாற்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று கோடி ரூபாய் வருவாய் கிடைத்ததாக அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் இறையூரில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் கலந்திருந்தது மனித கழிவா அல்லது விலங்கு கழிவுகளா என்பதை கண்டறிய அதன் மாதிரிகள் ஆய்வகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன என்று ஆதிதிராவிடர் நலத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் ஜவஹர் தெரிவித்தார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பரிசோதனை முடிவுகள் வந்த பிறகு இந்த பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். வன்கொடுமை தடுப்பு சட்டம் தவறாக பயன்படுத்தப்படாமல் இருப்பதற்கு சம்பந்தப்பட்ட விசாரணை அதிகாரிகள் உரிய முறையில் விசாரணை செய்து உண்மைத்தன்மை இருந்தால் மட்டுமே வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து நூற்று அறுபதாவது நாளாக கிராம மக்கள் போராட்டம் நடத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் சுற்றுவட்டார பதிமூன்று கிராமங்களை உள்ளடக்கி விமான நிலையம் அமைக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதனால் தங்களின் இருப்பிடம் வாழ்வாதாரமுமான விளைநிலங்களும் பாதிக்கப்படும் என கூறி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் நூற்று அறுபதாவது நாளாக ஏகனாபுரம் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அமர்ந்த நிலையில் சிறுவன் ஒருவன் போராட்டத்தை தலைமையேற்று நடத்தியுள்ளார். உதயநிதி ஸ்டாலினை விளையாட்டுத்துறை அமைச்சராக நியமித்திருப்பது பாராட்டுக்குரியது என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், இளைஞரை விளையாட்டுத்துறை அமைச்சராக நியமித்தது சரியானது என்றார். இதன் மூலம் விளையாட்டுத்துறைக்கு நிறைய செய்வார்கள் என தெரிவித்த அவர், விளையாட்டுத்துறைக்கு கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
இந்த அரசும் இப்பொழுது கூடுதலாக இந்த விளையாட்டுத் துறையில் கவனம் செலுத்தி இதற்காக ஒரு இளைஞரை இன்றைக்கு கூடுதலாக இன்றைக்கு விளையாட்டுத்துறையின் அமைச்சராக அன்புக்கும் இந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இன்றைக்கு நியமித்திருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. எனவே இதன் மூலமாக என்னென்னா விளையாட்டுத்துறைக்கு நிறைய அவர்கள் செய்வார்கள்.
சென்னை விருகம்பாக்கத்தில் பெண் காவலர் மீது பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதற்கு சசிகலா கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக தமது அறிக்கையில் குற்றம் சாட்டியுள்ளார். திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு பெண்களை சிறுமைப்படுத்துவதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார். பெண்களை இழிவுபடுத்தும் செயலில் ஈடுபடுவோர் யாராக இருந்தாலும் தமிழக அரசு அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் திமுக பொதுக்கூட்டத்திற்கு பாதுகாப்பு அளித்த பெண் காவலருக்கு அக்கட்சியின் இளைஞர் அணியைச் சேர்ந்தவர்கள் பாலியல் தொல்லை கொடுத்ததாக வெளியாகியிருக்கும் செய்தி அதிர்ச்சியளிப்பதாக அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தெரிவித்துள்ளார். அவர்களை கைது செய்ய விடாமல் திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் தடுத்து நிறுத்தியதாகவும் வரும் செய்திகள் மேலும் அதிர்ச்சியளிப்பதாக கூறியுள்ளார். காவல்துறையினருக்கே இந்த கதி என்றால் மற்ற பெண்களின் நிலை என்ன ஆகும் என்றும் இதற்கு திமுகவின் தலைவர் மற்றும் இளைஞரணி செயலாளரின் பதில் என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னையில் கனிமொழி பங்கேற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் பெண் காவலரிடம் இரு இளைஞர்கள் அத்துமீறிய விவகாரத்தில் தெரியாமல் கைப்பட்டுவிட்டதாக மன்னிப்பு கோரியதால் பெண் காவலர் புகாரை வாபஸ் பெற்றார். விருகம்பாக்கம் தசரதபுரம் பேருந்து நிறுத்தத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலரிடம் இரு இளைஞர்கள் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அத்துமீறலில் ஈடுபட்ட இரு இளைஞர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட பெண் காவலரிடம் கோயம்பேடு துணை ஆணையர் குமார் விசாரணை மேற்கொண்டார். விசாரணையில் குடிபோதையில் தெரியாமல் கைப்பட்டுவிட்டதாக கூறி பெண் காவலரிடம் மன்னிப்பு கோரினர். இதையேற்ற பெண் காவலர் புகாரை வாபஸ் பெற்றதாக கூறப்படுகிறது. போலி சாதி சான்றிதழ்கள் பெறுவதை தடுக்கும் வகையிலான விதிகளை எட்டு வாரங்களில் வகுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சொக்கலிங்கம் என்பவர் தாக்கல் செய்த மனு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன், கே குமரேஷ் பாபு ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மாநில அளவில் சாதி சான்றிதழ்கள் சரிபார்ப்பு குழுக்கள் அமைக்கவும், போலி சான்றிதழ்கள் தொடர்பான புகார்கள் குறித்து விசாரிக்க கண்காணிப்பு பிரிவு ஏற்படுத்தவும் வேண்டும் என நீதிபதிகள் தெரிவித்தனர். சாதி சான்று வழங்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நீதிமன்றங்களின் தீர்ப்பு பற்றி விழிப்புணர்வு வகுப்புகளை நடத்த வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். வேலூரில் போலி சாதி சான்றிதழ் கொடுத்து தேர்தலில் வெற்றி பெற்றதாக பெண் ஊராட்சி மன்ற தலைவர் மீது ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அணைக்கட்டு ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட தோளப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் பதவி ஆதிதிராவிடர் பொது பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்டது. அதில் கல்பனா சுரேஷ் என்பவர் வெற்றி பெற்றார். மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவரான கல்பனா போலியான சாதி சான்றிதழ் கொடுத்து வெற்றி பெற்றதாக கல்பனாவை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வியடைந்த பாக்யராஜ் என்பவர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்திருந்தார். இந்த விவகாரம் தொடர்பாக மாவட்ட விழிக்கண் குழு விசாரணை நடத்தியது. அதில் கல்பனா சுரேஷ் மோசடியில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர் மீது ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதை அடுத்து விரைவில் கைது செய்யப்படுவார் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவில்களில் திடீரென்று ஆய்வு செய்ய பறக்கும் படை அமைத்து தமிழக அரசு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. இந்து சமய அறநிலைய கொடைகள் சட்டப்பிரிவு முப்பத்து மூன்றில் அந்நிறுவனங்களின் பழக்க வழக்கத்திற்கு உட்பட்டு ஆய்வு செய்ய அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. கோவில்களின் அசையும் மற்றும் அசையா சொத்துகள், ஆவணங்கள், கோப்புகள், திட்டங்கள், வரவு செலவு கணக்குகள் மற்றும் இதர ஆவணங்களை ஆணையர் அல்லது அவரால் நியமனம் செய்யப்பட்ட அலுவலர்கள் மூலம் ஆய்வு செய்திட அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. கோவிலில் திடீரென்று ஆய்வு செய்ய இத்துறையில் புதிதாக நியமனம் செய்யப்பட்டுள்ள நான்கு துணை ஆட்சியர்களை கொண்டு பறக்கும் படை அமைத்து உத்தரவிடப்படுகிறது. போக்சோ சட்டத்தை சரியாக பயன்படுத்தினால் சிறு குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமை பிரச்சினையை குறைக்கலாம் என இயக்குநர் பிரபு சாலமன் தெரிவித்துள்ளார். தந்தி டிவிக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்த அவர், போக்சோ பிரிவில் புகார் அளிக்க காவல் நிலையம் செல்ல வேண்டியது இல்லை என்றும் ஆன்லைன் மூலமாகவே புகார் அளிக்கலாம் என்றும் தெரிவித்தார். போக்சோ வழக்கில் நீதிமன்றமே வீடு தேடி வரும் என குறிப்பிட்ட அவர், ஆண் குழந்தைகள் மீதும் பெற்றோர் கவனம் செலுத்த வேண்டும் என்றார்.
ஒரு சின்ன பெண் குழந்தைக்கு வந்து ஒரு ப்ராப்ளம்னா வீட்டுக்குள்ளே வந்து அதை பெருசுப்படுத்த மாட்டாங்க. சரி, நடந்தது நடந்து போச்சு, இது இப்படியே விட்டுறலாம், இது நாலு பேருக்கு தெரிஞ்சால் இது வந்து குடும்பத்துக்கு அவமானம், இது வேண்டாம், இது இப்போ பொது வெளிக்கு கொண்டு போனோம்னா இது வந்து இது வந்து பரபரப்பாக பேசப்பட்டுரும், அவ்வளோதான், நாளைக்கு அவளோட திருமணம், எதிர்காலம், இப்படி நிறைய கேள்விகள்னாலே நிறைய பேர் வந்து பாலியல் குற்றங்களை வந்து வெளியில் கொண்டு வராமே அவங்களுக்குள்ளே அதை மூடி மறைச்சிட்றாங்க.
சேலம் ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்கள் கைது செய்யப்பட்டனர். கொரோனா அச்சுறுத்தலின் போது அரசு மருத்துவமனைகளில் பணியமர்த்தப்பட்ட ஒப்பந்த செவிலியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சேலம் ஆட்சியர் அலுவலகம் அருகே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததால் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அனைவரையும் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. செவிலியர் பணி நீக்க ஆணைக்கு எதிராக சட்டமன்றத்தில் அதிமுக குரல் கொடுக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்கள் அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்தனர். செவிலியர் பணி நீக்க உத்தரவை ரத்து செய்ய சட்டமன்றத்தில் குரல் கொடுப்பதாக செவிலியர்களிடம் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்தார். இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள Seeman, இடைநிலை ஆசிரிய பெருமக்களின் சமவேலைக்கு சம ஊதியம் கோரிக்கையை நிறைவேற்ற புதிதாக குழு அமைத்துள்ள தமிழக அரசின் செயல் ஏமாற்றம் அளிக்கிறது. ஆய்வுக்குழு என்ற பெயரில் கோரிக்கையை கிடப்பில் போடாமல் உடனடியாக நிறைவேற்றித் தர வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை எல்லைக்குள் வரக்கூடாது என்ற கடும் நிபந்தனைகளுடன் காரைக்கால் மீனவர்கள் பனிரண்டு பேரை விடுதலை செய்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எல்லை தாண்டி வந்ததாக கூறி கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அவர்களை இலங்கை கடல் படையினர் கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து பின் சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு பருத்தித்துறை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் நீதிபதியின் முன் பனிரண்டு மீனவர்களும் ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்போது இரண்டு ஆண்டுகளுக்கு எக்காரணத்தை கொண்டும் இலங்கை பகுதிக்கு வரக்கூடாது என்று நிபந்தனை விதித்து விடுதலை செய்தனர்.
பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன் இன்று முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளது. பொங்கல் பண்டிகை வருகிற பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் இதனையொட்டி அரசு சார்பில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் ஆகியவை வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. அதன்படி வருகிற ஒன்பதாம் தேதி பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இதனிடையே பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன்களை ரேஷன் கடை ஊழியர்கள் இன்று முதல் வீடுகளுக்கு சென்று வழங்க உள்ளனர். நாள் ஒன்றுக்கு இருநூறு டோக்கன்கள் வழங்க முடிவு செய்யப்பட்டு வருகிற எட்டாம் தேதி வரை டோக்கன் வழங்கப்பட உள்ளது. கன்னியாகுமரியில் கடல் நடுவே உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு ரசாயன கலவை பூசும் பணி நிறைவடைந்ததால் சாரம் பிரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நூற்று முப்பத்து மூன்று அடி உயரம் கொண்ட அந்த சிலை உப்பு காற்றால் சேதமடைவதை தடுப்பதற்காக ஒரு கோடி ரூபாய் செலவில் ரசாயன கலவை பூசும் பணி கடந்த ஜூன் மாதம் தொடங்கியது. பணிகள் முடிவுற்ற நிலையில் சிலையை சுற்றி சுமார் அறுபது டன் அளவில் அமைக்கப்பட்ட இரும்பு குழாய்கள் பிரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் விரைவில் முடிவடைந்துவிடும் என்பதால் பொங்கல் பண்டிகையை ஒட்டி திருவள்ளுவர் சிலைக்கு மீண்டும் சுற்றுலாப் பயணிகள் அனுமதிக்கப்பட உள்ளனர். குளித்தலை அருகே இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு மாயமாகி மீண்டும் கிடைத்துள்ள அத்தி மரத்திலான சுவாமி சிற்பத்துக்கு கிராம மக்கள் பூஜை செய்தனர். குளித்தலை அருகே மாலைமேடு பகுதியில் உள்ள மாலையம்மன் கோவிலில் இருந்த பழமை வாய்ந்த அத்தி மரத்தில் செதுக்கப்பட்ட சுவாமி சிற்பம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு மாயமானது. அந்த சிலை கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் கிடைத்ததால் மகிழ்ச்சியடைந்த கிராம மக்கள் ஊர் முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் ஊர்வலமாக எடுத்து வந்து கோவிலில் வைத்து பூஜை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் நிலக்கரி ஆய்வு மேற்கொள்ள அனுமதி அளித்துள்ள தமிழக அரசை கண்டித்து சென்னையில் வரும் பத்தாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்போவதாக அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் பி ஆர் பாண்டியன் தெரிவித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் வேறு பேரழிவு திட்டங்களுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்றார். தமிழக அரசு அனுமதி அளித்திருப்பது அரசியல் சட்டத்திற்கு முரணானது என்றும் இதனை கண்டித்து வரும் பத்தாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட மண்டலம் என்று அறிவித்த பிறகு வேறு பேரழிவு திட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. இது கொள்கை முடிவெடுத்து அரசு அரசாணைகளாக வெளியிட்டிருக்கிறது. எனவே இந்த நிலையில் மத்திய அரசின் கனிமவளத்துறை இங்கே நிலக்கரி ஆய்வு செய்வதற்கான கிணறுகள் அமைத்து ஆய்வு செய்வதற்கு தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் அனுமதி கொடுத்திருப்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது.
மதுரையில் ஜல்லிக்கட்டு நடைபெறும் இடங்களில் மாவட்ட காவல்துறை எஸ் பி சிவபிரசாத் ஆய்வு மேற்கொண்டார். மதுரை மாவட்டத்தில் அவனியாபுரத்தில் வரும் பதினைந்தாம் தேதியும், பாலமேட்டில் பதினாறாம் தேதியும், அலங்காநல்லூரில் பதினேழாம் தேதியும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறவுள்ளன. விழாவுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வரும் நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் தொடங்கியுள்ளனர். முதற்கட்டமாக மாவட்ட காவல்துறை எஸ் பி சிவபிரசாத் பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய இடங்களில் வாடிவாசல் பகுதிகளிலும் காளைகள் ஒன்று சேரும் இடத்தையும் ஆய்வு செய்தார்.
வைகை அணையிலிருந்து மேலும் ஆயிரத்து முன்னூறு கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் அணையின் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருகிறது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள வைகை அணையிலிருந்து ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களின் குடிநீர் தேவைக்காக மூன்றாயிரத்து முன்னூறு கன அடி நீர் திறக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் தற்போது மதுரை, திண்டுக்கல் மாவட்ட பாசனத்திற்காக மேலும் ஆயிரத்து முன்னூறு கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வைகை அணையின் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருகிறது. பசுமை காலநிலை நிதியத்தை ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதற்கு முதற்கட்டமாக நூறு கோடி ரூபாய் தமிழக அரசு வழங்கியுள்ளது. மாநிலத்தில் சூழல் சார்ந்த கட்டுமானங்களை உருவாக்குவதற்கு தேசிய அளவிலும் உலகளவில் நிதி திரட்ட இந்த நிதியம் பயன்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்வளங்கள், நீர்ப்பாசனத்தை நவீனப்படுத்துதல், நீர் பயன்பாட்டு திறனை அதிகரித்தல், வனவிலங்கு வாழ்விடங்களை ஒருங்கிணைத்தல், கடலோர பகுதிகளில் நுண்ணிய பிளாஸ்டிக் மதிப்பீடு செய்தல், கரைகளை பாதுகாத்தல், பேரழிப்பு மற்றும் இடர்களை நிர்வகித்தல் போன்றவற்றிற்கு இந்த நிதி பயன்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி விமான நிலையத்தில் கொரோனா பரிசோதனை ஏற்பாடுகள் குறித்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா ஆய்வு மேற்கொண்டார். கொரோனா பரவல் அதிகமுள்ள சீனா, ஜப்பான், தென்கொரியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து வரும் பயணிகள் இந்தியாவுக்கு பயணம் செய்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் ஏர் சுவிதா போர்ட்டலில் தங்களது R T P C R சோதனை அறிக்கைகளை பதிவேற்றுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மற்ற நாடுகளிலிருந்து வரும் பயணிகளுக்கு சோதனை உட்படுத்தப்படுகின்றனர். இந்நிலையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா டெல்லி விமான நிலையத்தில் தொடங்கப்பட்டுள்ள R T P C R சோதனை மற்றும் ஏர் சுவிதா போர்ட்டலை ஆய்வு செய்தார். ஆன்லைன் விளையாட்டுகளை முறைப்படுத்துவதற்காக புதிய வரைவு விதிகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இந்த புதிய விதிகளின்படி ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் விளையாட்டிற்கு பலனாக பந்தயம் போன்றவற்றில் ஈடுபடுவதற்கு அனுமதி இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை தவிர அனைத்து விதமான அனுமதிக்கப்பட்ட ஆன்லைன் விளையாட்டுகளையும் ஆன்லைன் விதிமுறைகளுக்கு பொறுப்பேற்கும் சுய ஒழுங்குமுறை அமைப்பிடம் பதிவு செய்ய வேண்டியது கட்டாயம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் விளையாட்டுத் துறையை வளர்க்கவும் புதுமையை ஊக்குவிக்கவும் இத்தகைய விதிகள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் டெல்லியின் எண்பது சதவீத பேருந்துகள் மின்சாரத்தில் இயங்கும் என டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். டெல்லியில் ராஜ்காட் பணிமனையில் ஐம்பது மின்சார பேருந்துகளை முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், டெல்லியின் எண்பது சதவீத பேருந்துகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் மின்சாரத்தில் இயங்கும் என்றார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் ஆறாயிரத்து முன்னூற்று எண்பது மின்சார பேருந்துகள் வாங்கப்படும் என்றும் கூறினார். டிப்போக்களில் இ பேருந்துகளுக்கு சார்ஜிங் பாயிண்டுகளை நிறுவும் பணி நடைபெற்று வருவதாகவும் மூன்று பேருந்துகளில் ஏற்கனவே வசதி இருப்பதாகவும் முதலமைச்சர் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் ரயில்வேக்கு எழுபத்தோரு சதவீதம் அதிக வருவாய் கிடைத்துள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் முதல் டிசம்பர் வரை பயணிகள் போக்குவரத்தின் மூலம் ரயில்வே துறையானது எழுபத்தோரு சதவீதம் அதிகமாக, அதாவது நாற்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று கோடி வருவாய் ஈட்டியுள்ளதாகவும், இது அதன் முந்தைய ஆண்டின் இதே காலகட்டத்தில் இருபத்தெட்டாயிரத்து ஐநூற்று அறுபத்து ஒன்பது கோடி ரூபாய் ஈட்டியிருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஏப்ரல் முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் பயணச்சீட்டு முன்பதிவு செய்த பயணிகளின் எண்ணிக்கை ஆறு சதவீதம் அதிகரித்து ஐம்பத்து ஒன்பது புள்ளி ஆறு ஒன்று கோடியாக உள்ளதாகவும், கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தில் ஐம்பத்தாறு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடியாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநிலம் சண்டிகரில் முதலமைச்சர் பகவந்த் மானின் வீட்டின் அருகே வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்த வெடிகுண்டு நிபுணர்கள் வெடிகுண்டை சோதனை செய்தனர். பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மானின் ஹெலிபேட் தளத்திற்கு அருகே வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்டது. வெடிகுண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இடத்திற்கு அருகில் பஞ்சாப் மற்றும் ஹரியானா செயலகம் மற்றும் சட்டப்பேரவை உள்ளது. ஹாலிவுட் பிரபல நடிகர் ஜெரமி ரெனர் விபத்தில் சிக்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஹவ்கியி, அவெஞ்சர்ஸ் போன்ற பிரபல திரைப்படங்களில் நடித்து சர்வதேச அளவில் புகழ்பெற்ற நடிகர் ஜெரமி ரெனர் நெவடா நகரில் கடும் பனிப்பொழிவு காரணமாக குடியிருப்பு பகுதியில் படர்ந்திருந்த பனியை அகற்றும் போது விபத்தில் சிக்கியதாக கூறப்படுகிறது. இதில் அவர் படுகாயங்களுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. விபத்தில் சிக்கிய கிரிக்கெட் வீரர் ரிஷப் பண்ட் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆனதாக தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரகாண்டில் கடந்த வியாழக்கிழமையன்று விபத்தில் சிக்கிய ரிஷப் பண்ட் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை பெற்று வருகிறார். எனினும் காலில் காயம் குணமடையாததோடு வீக்கம் குறையாததால் எம் ஆர் ஐ ஸ்கேன் செய்வதில் சிக்கல் நீடிக்கிறது. இந்நிலையில் பண்ட் உடல்நிலையை கண்காணிக்க பி சி சி ஐ சார்பில் சிறப்பு மருத்துவக் குழு அமைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் இன்று முதல் விநியோகம். வீடு வீடாக சென்று ரேஷன் கடை ஊழியர்கள் வழங்குவார்கள் என அறிவிப்பு. பொங்கல் பரிசு தொகையை ரேஷன் அட்டைதாரர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்த இயலுமா? அரசிடம் உரிய விளக்கம் பெற்று தெரிவிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. சென்னை கிங்ஸ் இன்ஸ்டிடியூட்டில் அமையும் மருத்துவமனை நான்கு மாதங்களில் திறக்கப்படும். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு வரைவு விதிமுறைகளை வெளியிட்டது மத்திய அரசு. விளையாடும் நபர்களை சரிபார்ப்பது, நிறுவனங்களின் முகவரியை பதிவு செய்தல் உள்ளிட்ட விவரங்கள் கட்டாயம் என அறிவிப்பு. பயணிகள் ரயில்களின் வருவாய் எழுபத்தோரு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தகவல். கடந்த ஏப்ரல் முதல் டிசம்பர் வரை மட்டும் நாற்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று கோடி ரூபாய் வருவாய் கிடைத்ததாக அறிவிப்பு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.